ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எல்லாமே கேரண்டி ஐட்டம்ஸ், வளையல், தாலி செட்டு, கம்பல், ஐம்பொன் கம்பல்ஸ் எல்லாமே மிக்ஸ்ட் கலெக்ஷனாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். வீடியோ பார்க்க உங்களுக்கும் வசதியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஒரு கேரண்டி பேங்கிள்ங்க. ஒவ்வொரு வளையலும் ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டிசைன் ஒர்க்கோடு உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. நல்ல ஒரு கெட்டி பேங்கிள், வளையலுமே நல்லா அழுத்தமாக ஸ்ட்ராங்காக இருக்குது. டெய்லி வேர்க்கெலாம், ஆஃபீஸ் யூஸ்க்கெலாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த வளையலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.6. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து 199 வரும். 199 ரூபா வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி ஐட்டம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். 2.6 சைஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியோர் ஐம்பொனில் வெண்டைக்காய் முத்து பேங்கிள். நம்ம எல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷன் சொல்லியிருக்கோம். இது வந்து அன்பாலிஷ்டு ஐம்பொன் பேங்கிள்ங்க. வெண்டைக்காய் முத்து பேங்கிளில் இது வந்து லைஃப் டைம் பேங்கிள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைஃப் வரும். கையில் போட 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 உங்களுக்கு நல்லா தொலங்கி வருங்க. வெண்டைக்காய் முத்து பேங்கிள் 2.4 சைஸுங்க. உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 520 வரும். 520 ரூபா வரும். ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வரது ஒரு லைஃப் ஃபுல்லாகவே உங்களுக்கு வரும். இது வந்து உங்களுக்கு எந்த கலரும் இதுவாகாது. கையில் போட போட உங்களுக்கு தங்கம் மாதிரியே தொலங்கி வரும். 520 ரூபா வரும் தான். 4 வளையல் ஒரு ஜோடிங்க. 2.4 சைஸ் இருக்கவங்க மட்டும் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கேரண்டி வெண்டைக்காய் முத்து பேங்கிள். இது வந்து ஐம்பொன் மிக்சர் நம்ம கேரண்டி சொல்லுவோம்ல, ரெகுலர் ஐட்டம், கேரண்டி ஐட்டம், அந்த மாதிரி வெண்டைக்காய் முத்து பேங்கிள். இதோட சைஸ் வந்து 2.8ங்க. 2.8 சைஸ் இருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. 4 வளையல் ஒரு ஜோடி 350 ரூபா வருங்க. நல்லா அழுத்தமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அழுத்துனா கூட ப்ரெஸ் ஆகாத அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 350 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கேரண்டி பேங்கிள். இப்போ டெய்லி வேருக்கு, ஆஃபீஸ் யூஸ்க்கு, காலேஜுக்கு எல்லாமே நீங்கள் போகிற மாதிரி டெய்லி வேர் பேங்கிள். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. 4 வளையல் ஒரு ஜோடி வரும். ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸுமே 199 மட்டும்தான். 199 ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 18 இன்ச்சஸில் ஐம்பொன் செயின். நல்ல ஒரு தெருப்பான, ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். மென்னும் யூஸ் பண்ணலாம், உமனும் ரெண்டு பேருமே. நீங்கள் ஒரு செயின் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணி போட்டுக்கலாம். எஸ் மாடல் செயின்ங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஐம்பொன்னில் கேரண்டியில் வருங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதோட பேட்டர்ன் வந்து பாருங்கள். ஐம்பொன் டாலர் உங்களுக்கு தாமரை வேல் இருக்கா மாதிரி, செந்தூர திலகம் இருக்கா மாதிரி பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும். கேரண்டி ஐட்டம். நிறைய பேர் நம்மக்கிட்ட சீல் செக் பண்ணி கூட வாங்கிப்பீங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு ஐட்டம். இது உங்களுக்கு வந்து 499 வரும். ஏன்னா செயின் வந்து நல்ல ஒரு திக்கான செயின், டாலர் ஆட் பண்ணியிருக்கும். 499 ரூபா வரும்.
ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல லைஃப் வரும். 499. நெக்ஸ்ட் நம்ம வந்து பியோர் ஐம்பொன் ஒரிஜினல் அந்த கல்கம்பல் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பேட்டர்னில் ஒரு கல்கம்பல் ரொம்ப நல்லா இருக்குங்க. பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து நல்ல ஆஃபர் ப்ரைஸ் 399 மட்டும்தாங்க. ஸ்க்ரூ பேக் தங்கத்தில் வரா மாதிரியே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கு 399 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து செட்டாக கஸ்டமைஸ் பண்ண ஒரு தாலி ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கிறிஸ்டியன்ஸ் தாலி. கிறிஸ்டியன்ஸ் தாலி இப்போ கிறிஸ்மஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கிறிஸ்டியன்ஸ் கால் சவரமே வந்துடும். ஒரு ஜோடி குண்டு கஸ்டமைஸ் பண்ணது, நாணல் எல்லாமே சேர்த்து வரும். 199 ரூபா தான். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குங்க. 399க்கு. ஏன்னா ஒரு ஜோடி கால் சவரம் ஐம்பொன்னில் கேரண்டியில் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. ஒரு ஜோடி கஸ்டமைஸ் பண்ண உங்களுக்கு செட் தாலி உங்களுக்கு வந்து 199 மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் செயின் கேரண்டியில் ரெகுலர் வேர் பண்ணுற மாதிரி இப்போ சரடு கூட ஒரு செயின் போடணும், கேரண்டி செயின்னா உங்களுக்கு இது நல்ல ஒர்த்தபிள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஐம்பொன்னில் கேரண்டியில் வரும். 8 புடி செயின் 24 இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 450 மட்டும்தான். 450 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கோ செயின் ரொம்ப நல்லாயிருக்கும். டிஸ்கோ செயின் 450 வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஜோடி மாங்காங்க, கேரண்டியில் வர மாங்காய், அதாவது ஐம்பொன் மாங்காய் தான். தாலி உருக்களை கோக்குற மாதிரி மாங்காய் கலெக்ஷன் ப்ளெயினாக உங்களுக்கு 99 மட்டும்தான். 120க்கு கொடுத்தது ஆஃபரில் கொடுக்குறோங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அர்நெல்லிக்காய் குண்டு. அர்நெல்லிக்காய் குண்டு ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு தெருப்பான குண்டு. ஒரு ஜோடி வந்து உங்களுக்கு 110 ரூபா வரும். நல்லா இருக்கும். நல்ல ஒரு பெரிய சைஸ் அர்நெல்லிக்காய் குண்டு சூப்பராக இருக்குங்க. பேட்டர்ன் பெரிய சைஸ் அர்நெல்லிக்காய் குண்டு. இந்த மாதிரி சிங்கிளாக மகாலட்சுமி உருக்களும் வாங்குறீங்க, வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு தெருப்பான மகாலட்சுமி 99 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செட்டாக கஸ்டமைஸ் பண்ண இந்த தாலி உங்களுக்கு தென்னங்கீத்து டிசைன்ஸ் ஃப்ளார் வச்சு கேட்பீங்க. உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா 299 ரூபாய்க்கு கொடுத்தது 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன வருதுன்னா ஒரு ஜோடி கால் சவரம், குண்டு எல்லாம் செட்டாக கஸ்டமைஸ் பண்ணது வருது. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பியோர் ஐம்பொனில் உங்களுக்கு பொட்டு 150 வரும். ஸ்டோன் வச்சா மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தாலி உங்களுக்கு ஐம்பொனில் கேரண்டி லக்ஷ்மி தாலி. ஃப்ரண்ட் சைடு இப்படி நல்ல தாலி வந்து நம்ம தங்கத்தில் இருக்கா மாதிரியே உங்களுக்கு நல்லா வெயிட்டாக அழுத்தமாக இருக்குது. இது பாருங்கள், தாமரையில் லக்ஷ்மி இருக்கா மாதிரி ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸு. நல்ல ஒரு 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 பீஸோட விலை 199. இது வந்து நல்ல உங்களுக்கு ஐம்பொனில் வர்றதுனால நீங்கள் ரெகுலர் வேருக்கு இந்த தாலி கட்டிக்கலாம். லக்ஷ்மி தாலின்னு கேட்குறவங்க புக் பண்ணிக்கலாம். 199 மகாலட்சுமி தாலி 199. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த மாதிரி தாலி கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பாருங்கள், சங்கு சக்கரம் நாமம் இந்த மாதிரியும் கேட்குறீங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 180 ருபீஸ் வரும், 180 ரூபா. இதெல்லாம் உங்களுக்கு 120 ரூபா தான் வரும். சொக்கர் மீனாட்சியும் அம்புக்குறி தாலியும் உங்களுக்கு வந்து 120 ரூபா வரும். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஐம்பொன் தான், கேரண்டி ஐட்டம்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பாருங்கள், ஜிமிக்கி ஐட்டம் சூப்பராக இருக்குது பாருங்கள். 199. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சூப்பரான ஒரு கேரண்டி ஐட்டத்தில் ஒரு கம்பலுங்க. அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ரூபி வித் எமரால்ட் காம்பினேஷன், மேலே இருக்கிற இந்த ஸ்டார் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. கேரண்டி ஐட்டம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 199 வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரூ பேக் தான், ரொம்ப அழகாக இருக்கும். 199 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி கிறிஸ்மஸ் வர வருது உங்களுக்கு ஆஃபரில் பியோர் ஐம்பொன் கல் டாலர் 8 பொடி செயின், கேரண்டி ஐம்பொன் செயின் உங்களுக்கு 750 தான் ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸுங்க. 750 ரூபா மட்டும்தான். இது பாருங்கள், 8 பொடியில் பாக்ஸ் செயின், கேரண்டி செயின்ங்க, பாக்ஸ் செயின் ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் நல்ல ஆஃபீஸ் கோயிங்க்கெலாம் டெய்லி யூஸ்க்கெலாம் கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ தங்க வைக்கிற விலைக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 550 வரும்.
550 ரூபா வருங்க. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியோர் ஐம்பொன்னில் ஒரு ஸ்டட்டுங்க. டெய்லி வேர்க்கெலாம் உங்களுக்கு கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த ஸ்டட்டில். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள்.